அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு முக்கியமான ஒரு கண்டென்ட்டாக நம்ம ஒரு பிளான் பண்ணலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொந்த வீடு கட்டுறதுக்கு ரொம்ப நாள் ஆசைப்படுவாங்க. அதைய கட்டவே முடியாதுங்கிற கணக்கில் இருப்பாங்க. ஒரு சிலர் துணிந்து இறங்கி லோன் கீது போடலாம்னு சொல்லிட்டு உண்டான விஷயங்களை செய்வாங்க. பஞ்சாயத்து ஆஃபீஸில் சப்போர்ட் இருக்குது, லோன் சப்போர்ட் இருக்குது. சில வீடுகள் கட்டுவாங்க. சில வரைமுறையான ஒரு குடிசைகளோ இல்லைன்னா ஒரு சின்னதாக ஒரு ரூம் கீது போடுறது, இல்லை அஸ்திவாரம் தோண்டி அதைய மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அஸ்திவாரம் மூடுற அளவுக்கு ஸ்டேஜ் இருந்ததுன்னா பேங்க்கில் லோன் தருவாங்க. இல்லைன்னா கட்டடம் ஒரு பத்தடி வந்தால் பேங்க்கில் லோன் தருவாங்க, பஞ்சாயத்து வழியாக கவர்மெண்ட் வழியாக லோன் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டு தான். அதை வந்து ஃபாலோ பண்ணால் பண்ணலாம். அது துணிஞ்சு இறங்குறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் சம்பாதிக்கிறீங்க, ஒரு ஆயிரத்தி ஐநூறு சம்பாதிக்கிறீங்க, துணிஞ்சு இறங்குவாங்க. ஆயிரத்தி ஐநூறு சம்பாதிச்சாங்கன்னா மாதமானா ஒரு முப்பதாயிரம் வரும் வருமானம், அது வீட்டு செலவு எல்லாம் போக ஏதோ மாதமானா ஒரு எட்டாயிரம் ஒம்பதாயிரம் பேங்க் லோனோ இல்லைன்னா சங்க லோனோ கட்டுறதுக்கு உண்டான கையில் இருப்பு இருக்குது, பண்ணிக்கலாம். வீட்டில் ஒய்ஃபு வேலைக்கு போனால் பரவாயில்ல, வேலைக்கு போனால் அதை ஒரு சப்போர்ட் பண்ணும்போது குடும்பத்தை ஓட்டுறதுக்கும் குழந்தைகளை பார்க்குறதுக்கும் உண்டான சப்போர்ட்டிவாக அவங்களுக்கு இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு சிலர் ரொம்ப காலமாகவே வாடகை வீட்லேயே இருக்கிறாங்க. இந்த வாடகை வீடு நிரந்தரமான ஒரு ரெண்டாயிரமா மூணாயிரமா கொடுத்துட்டு வராங்க. பத்து வருஷமானாலும் பரவாயில்லைங்க, அதில் வீடை கட்டணும்னா அது வீட்டு செலவு வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் தருவாங்க, அஞ்சு லட்சம் தராங்க, பத்து லட்சம் தராங்க, எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா மாதமான இருபத்தஞ்சாயிரம் எங்களால் கட்ட முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க. கரெக்டான வாஸ்தவமான பேச்சு தான். அதனாலேயே ரொம்ப காலமாகவே வீட்டு வாடகை வீடே கொடுத்துட்டு இருப்பாங்க. மாதமான நாலாயிரம் தானே கொடுத்துடலாம், மாதமான அஞ்சாயிரம் தானே கொடுத்துடலாம், ஒரு பத்து வருஷத்துக்கு எவ்வளோ ஆக போகுது, பத்து வருஷத்துக்கு எவ்வளோ போகுது, நாலாயிரம்னா ஒரு வருஷத்துக்கு நாற்பத்தெட்டாயிரம், பத்து வருஷத்துக்குன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம், அவ்வளோதானே. அங்கே போய் பத்து வருஷம் கழிச்சு தானே நாலு லட்சத்தி எண்பதாயிரம் போகுது. மாதம் மாதம் போது கம்மியாக தானே போகுது அப்படிங்கிற கண்டென்ட்டு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டுக்கு போய்க்கலாம், கட்டிக்கலாம், நாலாயிரம் வாடகை கொடுக்குறோம், இன்னும் நாலாயிரத்துக்கு போட்டால் எட்டாயிரம் ரூபாய்க்கு நம்மளுக்கு சொந்த வீடு ஆயிரு அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் கட்டுறாங்க. அது துணிஞ்சு இறங்குறாங்க. சரிங்களா? துணிஞ்சு இறங்குறவங்களும் இருக்கிறாங்க, துணிஞ்சு இறங்காதவங்களும் இருக்கிறாங்க. அப்போ என் யார் இதில் பெட்டர் ஆப்ஷங்கிறதே இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கட்டணும். ரொம்ப அறிகுறியாக இருக்குது. பசங்க படிப்பாங்க, ஒரு பத்தாவது பன்னெண்டாவது படிப்பாங்க. அப்புறம் கல்லூரி போகும்போது ரொம்ப காசு கஷ்டமாகி ரொம்ப சிரமப்பட்டு நிறைய பக்கம் கடன் வாங்கி எல்லாமே படிக்க வைப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பசங்க பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்க, ஒரு சில பசங்க பிள்ளைங்க சேட்டை பண்ணிட்டு சில வேலைகள் பண்ணிடுறாங்க. கல்யாணம் முடிச்சுட்டு ஓடிடுறாங்க பிள்ளைகளாகட்டும் பசங்களாகட்டும். அப்புறம் அத்தனை படிக்க அத்தனை காசு போட்டு கஷ்டப்பட்டது, குழந்தைகளுக்கு வேண்டி கஷ்டப்பட்டது வீணாக போய் மைண்டு வீணாக போய் உடம்பு வீணாக போய் கடைசியில் நம்மளோட உடல் வந்து நலிவு அடைஞ்சிருது. இதுதான் எல்லா பக்கம் நடந்துட்டு இருக்குது நடந்துட்டு இருக்குது நார்மலாக. நம்ம பாட்டன் சம்பாதிச்சுக்கிற, தாத்தன் சம்பாதிச்சுக்கிறானா, அம்மா சம்பாதிச்சுக்குது, அப்பா சம்பாதிச்சுக்கிறாங்கிறத நீ என்ன சம்பாதிச்சங்கிறது ஃபஸ்ட்டு நம்மளுக்கு முக்கியம். இதில் பார்ட் டைம் வாய்ப்பு நாங்கள் வாங்கி கொடுக்கறேன்னா, ஃபுல் டைம் வாய்ப்பு வாங்கி கொடுக்குறேன்னாங்கிறதெல்லாம் இல்லை. மைண்டில் போட்டு மண்டையில் போட்டு அழுத்திக்காதீங்க எதையுமே. வாடகை வீட்டில் இருந்துட்டு ஏதோ சொந்த பிஸ்னஸ் பண்ணுங்கள், அதுக்குண்டான வருமானத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிங்க. என்ன உங்களுக்கு என்ன உதவி பண்ணுங்கள், என்ன பார்ட் டைம் போகுமோ அந்த பார்ட் டைம் போங்க. அந்த காசை எடுத்து ஒரு நல்லா உங்கள் ஊரில் நான் சிம்பிள் ஐடியா சொல்கிறேன். அதாவது வந்து பேங்க் லோன் வாங்காதீங்க, சங்க லோனு வாங்காதீங்க, குழு லோன் வாங்காதீங்க. இதெல்லாம் எதுவுமே வாங்காமல் என்னங்க அதெல்லாம் வாங்கினாதாங்க வாழ்க்கை ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கு எங்களுக்கு குழு லோன் கொடுத்தா தான் அதை வீடே கட்ட முடியும். ஒரு பத்து லட்ச ரூபா கையில் வராது, கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு கட்ட முடியாது அப்படிம்பாங்க. சிம்பிளான விஷயம், எளிய வழி, எல்லாரும் பண்ணக்கூடியதை மாதமானால் ஒரு அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ முடிஞ்சால் முயற்சி செய்து ஏதோ ஒரு பார்ட் டைமோ ஃபுல் டைமோ வேலை கீது செஞ்சு எல்லாத்துக்கும் உண்டானதை சொல்கிறேன். கஷ்டப்படுற ஒவ்வொருத்தருக்கும் உண்டானதை சொல்கிறேன், சரிங்களா? போய் நீங்கள் வேலை செஞ்சு மாதமாக அஞ்சு லட்சமோ அஞ்சாயிரமோ ஏழாயிரமோ மிச்சம் முடிங்க. மிச்சம் முடிச்சு உங்கள் ஊரில் யார் சூப்பரான சீட்டு கீது போடுறாங்க, சீட்டு நடத்தி பல்வேறு விதமான ஃபேமஸான ஆட்கள் ஏமாந்து ஏமாறுற ஆளுங்களும் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க, நல்ல ஒரு நடத்தக்கூடிய ஆட்களெல்லாம் இருப்பாங்க. அவங்க இடம் போய் நீங்கள் ஒரு ஏழாயிரமோ அஞ்சாயிரமோ மாதம் மாதம் அதை நீங்கள் சேமித்து வைங்க. இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபா சீட்டுனா மாதம் பத்தாயிரம் கட்டுற மாதிரி வரும். ஒரு லட்ச ரூபா சீட்டுனா மாதம் அஞ்சாயிரம் கட்டுற மாதிரி வரும். இருபது பேர் இருப்பாங்க. அதில் பல்வேறு விதமான பிரிவுகள் இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. ஒரு சிலர் நான் சொல்கிற ஐடியா இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா சீட்டு நீங்கள் போடுங்க தாராளமாக. நல்ல நம்பிக்கையான பர்சனாக இருக்கணும். பல பக்கம் விசாரிங்க, சரிங்களா? பல பேர்த்துக்கிட்ட விசாரித்து ஃபுல்லாக விசாரித்து கிளியராக விசாரிச்சு எத்தனை விஷயம் நடத்துகிறாரு என்னங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸு கேட்டு அவர்கள்ட்ட நீங்கள் சீட்டு போடுங்க. ரெண்டு லட்ச ரூபா சீட்டுனா பத்தாயிரரூவா மாதம் கட்ட வேண்டியது வராது. ஃபஸ்ட்டு பத்து சீட்டு உங்களுக்கு அஞ்சாயிரம் ஏழாயிரம் ஆறாயிரம் தான் வரும். எப்படியோ கஷ்டப்பட்டு ஓடி ஆடி பாடுபட்டு கட்டிடுங்க. அவர் அடுத்த ப பன்னெண்டாவது மாதம் பதிமூணாவது மாதம் போது ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரம் வரும். பதினேழாவது மாதம் தான் ஒன்பதாயிரம் அந்த மாதிரி வரும். இப்படியே கஷ்டப்பட்டு கட்டினீங்கன்னா கடைசி சீட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் அழகாக ஒரு அஸ்திவாரம் போடுங்க, கருங்கல் போடுங்க, அதையே அஸ்திவாரம் மூடுங்க, பேஸ்மெண்ட் கட்டுங்க, நாலு சுவர் வைங்க, பத்துக்கு பதினொன்னா பதினா பதினொன்றுக்கு பதினாறு ரூம் போடுங்க, அதுலேயே ஒரு கிச்சன் மாதிரி செட் பண்ணிக்கோங்க, செவுரு ஏற்றுங்க, சிமெண்ட் ஷீட் இல்லைங்க காங்கிரட்டே போடலாம். ரெண்டு லட்ச ரூபா கண்டிப்பாக ரெண்டு லட்ச ரூபா இருக்குது முதல் வரும். இப்போ இப்போ இருக்கிற கண்டென்ட்டு இப்போ என்ன இருபத்தி எட்டு, இன்னைக்கு தேதி என்ன இருபத்தி ஒம்பது புள்ளி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி பதினொன்றுக்கு பத்து, சரிங்களா? பதினொன்றுக்கு பத்து வீடு, சின்ன வீடு, அதுக்குள்ளேயே சின்ன ஒரு ஸ்லாப் செட்டிங்கோட ஒரு காங்கிரீட் வீடோட செலவு என்ன செலவீனம் என்ன வருதுன்னா கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி அறுபத்தெட்டாயிரம் ரூபா கிட்ட வருது செலவு. எப்படி ஒன்று புள்ளி அறுபத்தெட்டு? நான் ஒரு மேஸ்திரி கிட்ட கேட்டேன், அதை சொன்னாங்க அவ்வளோ வரும்னு. அதை விட ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா கூட வந்தாலும் வரும். இது கூட டைல்ஸ் போட்டோம்னா ஒன்று ஒரு பன்னெண்டு ரூபா கூட சேர்ந்து வரும், அவ்வளோதான். இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வரும், அவ்வளோதான். நூற்றி அறுபது நூற்றி எழுபது கிச்சன் எல்லாம் சேர்த்துனோம்னா இரநூத்தி ஐம்பது கிட்ட ஸ்கொயர் ஃபீட் வரும். அது ஒரு பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் போட்டாலும் எல்லாமே சேர்த்துனா ஒன்று அறுபத்தெட்டு வருதுங்களாமா, ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் இப்போ இருக்கிற நிலவரப்படி. இது ஒன்றா ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு லட்ச ரூபா சேர்ந்தாலும் சேரலாம். ஏன்னா மண் விளையிறது, கல் விளையிறது, எல்லாமே விளையிறது. ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னொரு ஒரு லட்சம் இன்க்ரீஸ் ஆகுமானா இப்போ ஒன்று எண்பத்தஞ்சு, அதை ஒன்று அறுபத்தெட்டு டைல்ஸ் எல்லாம் சேர்த்துனா ஒன்று எண்பது, சரிங்களா? ஒன்று எண்பத்தஞ்சில் வந்து முக்கு முடி முடி ரெண்டு லட்சத்துக்கிட்ட முடி இப்போ இருக்கிற ஸ்டேஜில். ஒன்றா ரெண்டு வருஷங்கும் போது மூணு லட்சமானாலும் ஆகலாம், இல்லைன்னா ரெண்டரை லட்சமானாலும் ஆகலாம், விலை ஏற்றத்தை பொறுத்து. அதுதான் சொல்கிறேன். இப்போ போடுறக்கு ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரும்போது ஒரு லட்ச ரூபா ஏதோ ஒரு சமாளிக்கலாம். கடன் வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி. ஆனால் உங்களோட காசு ஆயிரும், ஓன் காசு ஆயிரும், மாதம் மாதம் கட்ட தேவையில்லை, சரிங்களா? உங்களோட கஷ்டப்பட்ட காசு, ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்ட காசு, அதில் லோன் வந்து லோன் கிடையாது, உங்களோட காசு கைக்கு வரும், அதை வச்சு நீங்கள் ஆரம்பிக்கலாம். அப்புறம் மறுபடியும் சம்பாதிக்கிறத வச்சு ஒரு ஒரு சீட்டு போட்டாலும் சரி, மாதம் மாதம் பத்தாயிரத்தை வச்சு வச்சாலும் சரி, பேங்கில் போட்டாலும் சரி, ஒரு அஞ்சு மாதத்துலேயே ஐம்பதாயிரம் கட்ட கட்ட நீங்கள் வேலைக்கு போவீங்களா? வேலைக்கு போயிட்டு கட்டுங்க, வீட்டில் இருந்துட்டு கட்டாதீங்க. ஒரே மட்டும் வேலையை முடிக்கல அப்படிம்பாங்க. அந்த நாலு செவுரு வைக்கிறக்கெல்லாம் நாற்பது நாள் வீட்டில் இருக்கணும்னு கிடையாது. ஒரு நாள் ஓப்பன் தோண்டுறீங்க, அஸ்திவாரம் தோண்டுறீங்க, ஒரு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை ரெண்டு நாள் இருந்தீங்கன்னா ஃபுல்லாக தோண்டிடுவாங்க, நாலு பக்கம் தோண்டிடுவாங்க. இல்லைன்னா மூணு நாள் ஆகுது. தோண்டிட்டு அதை பேஸ்மெண்ட் மூடிட்டு அதுக்கு வேலை உடனே செய்ய மாட்டாங்க. அதுக்கு வரைக்கும் வேலைக்கு போங்க, அதுக்குண்டான சம்பாதிச்சு சம்பாதிங்க, சம்பாதிச்சு அதை சேமித்து வைங்க, அதை ஒரு பக்கம் பேங்கில் போட்டு வைங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. அப்படியே போட்டே வைக்கும்போது இந்த கட்டி முடிக்கும் போது மூணு மாதம் ஆயிரும். அதையே இந்த கட்டடம் கட்டி முடிக்கும்போது அதுக்குள்ளே உங்களுக்கு வருமானம். இப்போ ரெண்டு பேர் வேலைக்கு போனீங்கன்னா ஒரு பத்தாயிரம் முப்பதாயிரம் எடுத்து வைக்கலாம், சரிங்களா? அப்புறம் ஏதோ ஒரு வியாபாரமோ உங்களுக்கு சொந்த பிஸ்னஸ்க்கு இது பண்ணிங்கன்னா, இதெல்லாம் பண்ணும்போது அதை பண்ண முடியாது அப்படிம்பாங்க, இதெல்லாம் பண்ணும்போது அதை பண்ண முடியாதும்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, பண்ணலாம். ஏதோ ஒன்று பண்ணும்போது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சுக்கோங்க. கட்டு நீங்கள் அந்த பதினொன்றுக்கு பதினாறு ரூமை ரெண்டரை லட்ச ரூபா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்குள்ள முடிச்சிடலாம் ரெண்டு வருஷம் கழிச்சு. எந்த ஒரு கடனும் யாருக்கும் கொடுக்க தேவையில்லை, நீங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கலாம். அப்புறம் நாளாக நாளாக ஒரு சீட்டு போட்டாலும் சரி, நீங்களே காசு சேமித்து வச்சாலும் சரி, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இருக்கா சின்ன சின்ன கட்டடம் பக்கத்தில் ஒரு கிச்சனோ ஒரு பாத்ரூமோ பாத்ரூம் சிம்பிளாக கட்டிக்கிங்க, அது அவ்வளோதான் வரும். அந்த ஒன்று அறுபத்தெட்டுன்னு சொன்னது இல்லைங்க, ஒன்று எண்பத்தி ரெண்டு. அது பாத்ரூம் சேர்த்திட்டேன். அந்த டைல்ஸ் சேர்த்தியேன்னா டைல்ஸ் சேர்த்துல பாத்ரூமுக்கு ஒரு சிலர் போடுவாங்க, ஒரு சிலர் போட மாட்டாங்க. மீறி போனால் ஒரு ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா கூட வரும் ரெண்டு பாத்ரூமுக்கு. அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. பயனுள்ள தகவல் நினைக்கிறேன். யாருக்கிட்டும் கடன் வாங்க வேண்டாம், பேங்க்லேயும் கடன் வாங்க வேண்டாம், குழுவிலையும் கடன் வாங்க வேண்டாம். ரெண்டு வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டால் அதுக்குண்டான பலன் சொந்த வீடு சின்னதாக சிம்பிளாக இப்போதைக்கு. அப்புறம் காசு வர வர அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து கட்டி உங்களோட இதை பண்ணிக்கிங்க. நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம்லாம் லோன் போட்டு எல்லாம் பயங்கரமாக துணிஞ்சு துணிஞ்சு இறங்குறாங்க. கடைசியில் ஒன்றுமே கையில் இல்லாமல் அப்படியே நின்றுருப்பாங்க. நான் பேசாமல் வாடகை வீட்லேயே இருந்துக்கலாமா, வாடகை வீட்லேயே இருந்துக்கலாமான்ட்டு ஒவ்வொரு நினைப்பும் மனசில் வந்துட்டு போகக்கூடாது. ஏன்னா குழந்தை குட்டி படிக்க வைக்கிறது, காலேஜ் படிக்க வைக்கிறது எல்லா வேலையும் இருக்குது.